ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனியில் இந்த மாதிரி புது வீடு, அதாவது டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டில் புது வீடெல்லாம் வந்து கட்டி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஃபுல் வீடியோ பாருங்கள். அதில் வந்து கேட் லாக் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி மாடலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து டிசைன்ஸில் வீடெல்லாம் புது வீடு டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டில் வந்து கட்டி கொடுத்துட்ருக்காங்க. தேனிக்குள்ளேயும் அந்த மாதிரி நிறையா வீடுகள் வந்து இருக்குது. லோ பட்ஜெட்டில் இருக்க வீடுகளும் இருக்குது. நாற்பது லட்சம், நாற்பத்தி ரெண்டு லட்சம், முப்பத்தெட்டு லட்சம் இந்த மாதிரி வந்து லோ பட்ஜெட்லேயும் நிறைய புது வீடெல்லாம் இருக்குது. சென்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சென்டு, மூணு சென்டு, மூன்றரை சென்டு, அஞ்சு சென்டு இந்த மாதிரி சென்டில் வந்து வீடு வந்து புது வீடு வந்து இருக்குது. பாதை வசதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது அடி, இருபத்தி மூணு அடி தார் ரோடு பாதை வசதி போட்டு கொடுத்துருக்காங்க. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸோடு இருக்குது. தேனிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி புது வீடெல்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு நீடு இருந்துச்சு அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து வீடு ஒத்திக்கு பார்க்குறீங்க, இல்லை ரெண்ட்டுக்கு பார்க்குறீங்க, இல்லை ஏதாவது தோப்பு சேல் பண்ணணும், இல்லை வாங்கணும், இல்லை நிலம் வாங்கணும், டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட் வாங்கணும், விற்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா வந்து நல்ல விதமாக உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.